குழித்துறை அருகே ரேஷன் கடையில் தீ விபத்து. பொங்கல் தொகுப்பு எரிந்து நாசம். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையை அடுத்த திருத்துவபுரம் காக்கோட்டுவிளை பகுதியில் ரேஷன் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கடையில் பொங்கல் தொகுப்பு வழங்குவதற்கான பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. நேற்று தினம் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்ட பின்னர் நேற்று மாலை 6 மணிக்கு கடையை ஊழியர்கள் அடைத்துவிட்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் நேற்று காலை கடையிலிருந்து திடீரென புகை மூட்டம் வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்ததும் பொதுமக்கள் ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். ஊழியர்கள் விரைந்து வந்து பார்த்தபோது அங்கு தீ எரிந்து கொண்டிருந்தது. பின்னர் அவர்கள் குழித்துறை தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் 1 மணி நேரத்திற்கு பின்னர் தீயை போராடி அணைத்தனர். மேலும் ரேஷன் கடையிலிருந்த ஆவணங்கள், பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட வைக்கப்பட்டிருந்த வேட்டி, சேலை, அரிசி, சர்க்கரை போன்ற பொருட்கள் எரிந்து நாசமாகி உள்ளது. இதையடுத்து போலீசார் விரைந்து சென்று அங்கு நடத்திய விசாரணையில் மின் கசிவு காரணமாக பொருட்கள் எரிந்து சாம்பலானது தெரியவந்தது. மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.